விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு ஆடிட்டர் சுப்பிரமணியன் இணைந்திருக்காங்க. நிதிக்குழு சார்ந்து சில முக்கியமான விஷயங்களை நம்ம இப்போ பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கிட்டத்தட்ட 16வது நிதிக்குழு அரவிந்த் பனகாரியா தலைமையில் குடியரசுத் தலைவரை சந்திச்சு அந்த நிதிக்குழுக்கான ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியமாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாநிலங்களுக்கு மத்திய அரசு எவ்வளோ நிதியை ஒதுக்க போகுது எல்லாத்தையுமே ஃப்ரீடமாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க.
அனௌன்ஸ் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில இருந்து என்ன கேட்டிருக்காங்க?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து அவங்க ஜனாதிபதி அவர்களை பார்த்து அந்த நிதிக்குழு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அதற்கப்புறமா மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. தமிழகத்துலேருந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு ஒத்த வரியாக தான் வந்து இன்ஃபர்மேஷன் வந்தது. ஏன்னா வந்து ஒரு 4-5 மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ வந்து நிதிக்குழு வந்து தமிழகத்துக்கு வந்தாங்க. அனைத்து கட்சி தலைவர்களையும் வந்து கூப்பிட்டு வந்து ரெப்ரசன்டேஷன் கேட்டாங்க. என்னென்ன குறைகள் நம்ம வந்து பழைய 15வது ஃபினான்ஸ் கமிஷனில் இருக்குது, அதை எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும், இல்லை உங்களோட புரிதல்கள் என்ன அப்படிலாம் கேட்டாங்க. தமிழகத்துலேருந்து இருக்கிற அந்த தமிழக அரசாங்கம் வந்து 50% வந்து நிதி பகிர்வு, அதாவது ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் உண்டான இப்போ 41% இருக்கு இல்லையா 15வது ஃபினான்ஸ் கமிஷனில். ஒரு 100 ரூபா மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு 100 ரூபா ஜிஎஸ்டி வந்து நீ கலெக்ட் பண்ணுறோம், ஒரு பொருளை வாங்குகிறோம், 100 ரூபாய் கட்டுறோன்னா அதில் 50% மாநிலங்களுக்கு முதல்ல போயிடும்.
ம்
அதான் 50 ரூபாய் முதல்ல போயிடும். மீதி இருக்கிற 50 ரூபா வந்து சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஓகே, மத்திய ஜிஎஸ்டிக்கு மேலே போகும்.
ம்
அந்த 50 ரூபாயில் 41% வந்து மாநிலங்களுக்கான ஒரு தொகையாக ஒதுக்கி வைக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு 21 ரூபாய் வச்சுக்கோங்க. அந்த 21 ரூபாய் ஒதுக்கி வச்சதுக்கப்புறம் அந்த 15வது நிதிக்குழுவின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் 5%, 6, 7, 8, 4% அப்படின்னு பிரித்தளிக்கப்படும். அந்த 21 ரூபாயில் தமிழகத்திற்கு உண்டான உரிய ஷேருன்னு பார்த்தீங்கன்னா 4.079%, 4.1ன்னு வச்சுப்போம் நம்ம. ஸோ 4% நமக்கு திரும்பி வந்தது, 4.1 வந்தது. சரி, இந்த 4.1 வந்து உயர்த்தி கேட்பார்கள் என்று என்னோட எதிர்பார்ப்பு.
ம்
ஏன்னா அந்த 4.1க்கு வந்து சில 5-6 காரணிகள் இருக்குது.
ம்
எதன் அடிப்படையில் அந்த 4% நமக்கு வந்து கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமானது வந்து பாப்புலேஷன் அடிப்படையில். ஏன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 145 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு உண்டான நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம மானியங்கள்லாம் கொடுக்கணும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணியாக இருக்கும். அது வந்து அந்த 100% வந்து ஒரு 27.5% வந்து பாப்புலேஷன் வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட், எவ்வளோ வந்து நம்ம காடுகளின் பரப்பளவு இருக்குது, அப்புறம் வந்து டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுறோம், அது மாதிரி 4-5 காரணிகளை வைத்துக்கொண்டு நமக்கு வந்து அளவீடு செய்வார்கள்.
ஸோ மிக முக்கியமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு குற்றச்சாட்டு என்ன இருந்ததுன்னா, நாங்கள் வந்து பாப்புலேஷனை வந்து 1980களுக்கு அப்புறம் நிறைய கண்ட்ரோல் பண்ணிட்டோம். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா பாப்புலேஷனுக்கு உண்டான வெயிட்டேஜை வந்து குறைத்து கொண்டு வந்து விட்டீர்கள். முதல்ல வந்து 1971 சென்சஸ் படி கொடுத்தாங்க, இப்போ 2011 சென்சஸ் படி கொடுக்குறாங்க அப்படின்னாங்க. அது 27.5% இருந்தது, இப்போ வந்து 15% குறைச்சிட்டாங்க அப்படின்னாங்க. ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு தேவையான பக்கத்தை மட்டுமே மக்கள்கிட்ட காமிப்பாங்க, மறுபக்கத்தை காமிக்க மாட்டாங்க. ஸோ அந்த 27.5% அப்படியே தான் இருக்குது. 15% வந்து வெயிட்டேஜ் பாப்புலேஷன், 8 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான வெயிட்டேஜ் கொடுப்பாங்க. மீதி 12.5% என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணினதுக்காக இந்த பிறப்பு இறப்பு விகிதம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது குழந்தை பிறக்கும்போது அந்த ஃபர்டிலிட்டி ரேட்டுன்னுவாங்க, இதெல்லாம் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்கோன்றதுக்காக ஒரு 12.5% வந்து வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணதுனால நமக்கு 12.5% அதிகமாக கிடைக்கும். இதே உத்தரப்பிரதேசம், இவர்கள் சொல்கின்ற அந்த உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், இல்லை மேற்கு வங்காளமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணாததுனால இந்த காரணிகள் அவர்களுக்கு கம்மியான வெயிட்டேஜ் கிடைக்கும். இதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகணும். ஸோ இந்த மாதிரியான காரணிகளை வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நம்ம மூவ் பண்ணணும், எதுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இல்லைங்களா, கல்வி படிப்பில் வந்து நம்ம மேலேயோங்கி இருக்கிறோம். நம்ம கிட்டத்தட்ட 58% மேலே போயிட்டுருக்கிறோம் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு போது அதற்குண்டான ஒரு வெயிட்டேஜ், அந்த காரணியை வந்து நீங்கள் இங்கே உள்ளே வந்து உள்பொருத்தி கேட்டிருக்கிறீங்களா, உள்ளடக்கி கேட்டிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் வந்து இல்லைன்னு தான் வருது. இன்னொன்று, தமிழகம் வந்து நம்பர் 1 இன் ஜிடிபி. ஜிடிபியில் எப்படி வளர முடியும்? இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு நம்ம வந்து நிறைய கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்கோம். அப்போ அந்த இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கட்டமைப்புகளை உருவாக்கினதுக்கான எனக்கு முதலீடுகள் நிறைய வேணும். நீங்கள் முதலீடு நிறைய போட்டிருக்கிறீங்க, இன்னும் மேலே போடணும். அப்போ இண்டஸ்ட்ரியலைசேஷன் பர்சன்டேஜ், ஸோ எப்படி தொழிலாக்கம் வந்து இங்கே எப்படி இம்ப்ரூவ் ஆகிருக்குது, அதற்குண்டான காரணி இண்டஸ்ட்ரியலைசேஷன் பர்சன்டேஜ் ஒன்று கேட்டிருக்கலாம், ஜிஆர் ஒன்று கேட்டிருக்கலாம். இந்த மாதிரியான எங்கெல்லாம் தமிழகம் முன்னோக்கி இருக்கிறதோ அதுக்கு தேவையான முதலீடுகளை முன்னாடி பண்ணியிருக்கிறோமோ, வருங்காலத்தில் பண்ண போகிறோமோ, இந்த மாதிரியான ஒரு காரணிகளை உள்ளடக்கி ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறாங்களான்னா எனக்கு தெரிஞ்சில்லை. மொத்தம் பொதுவாக இன்றைக்கி தேதியில் ஒரு 41% வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அது 50ஆக உயர்த்துங்க.
கண்டிப்பா ஒரு அரசு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துறைகள் இல்லைன்னா என்னென்ன மாதிரியான வளர்ச்சிக்கு அப்படின்னு ஒரு பிரித்து தானே இதெல்லாம் கேட்டிருப்பாங்க இந்த டெவலப்மெண்ட் பயாஸ்ல.
இல்லை, அது மாதிரி கேட்டதாக பொது வழியில் தரவுகள் வரவில்லை. ஏன் வர அப்படின்றது வரலைங்க.
எது எதுக்கு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற
ஒரு ஒத்த வரியில் 41% டெவல்யூஷன் இருக்குது, அது 50% உயர்த்தி கொடுங்க அப்படின்னாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அண்டை மாநிலம் கர்நாடகாவில் யார் ஆட்சி புரியுறாங்க அங்கே? காங்கிரஸ். காங்கிரஸ் எந்த தலைமையில் கூட்டணியில் இருக்கிறாங்க? ஐஎன்டிஏ கூட்டணிகள் இல்லைங்களா? அகில உலகம், அகில இந்தியாலையும் ஐஎன்டிஏ கூட்டணியில் காங்கிரஸும் இருக்குது, திமுக இருக்குது, மற்ற கட்சிகள் இருக்கா இல்லையா நமக்கு தெரியல.
ஸோ அப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா 60% கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு கூட்டணியில் இருக்கும்போது காமன் மினிமம் ஒர்க் ப்ரோக்ராம் வச்சு தான் அனைத்து தேர்தல்களையும் சந்திப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மக்கள் நலன் கருதி ஒரு ரிப்போர்ட்டை ஒரு ரெக்கமெண்டேஷனும் கேட்குறீங்கன்னா மத்திய அரசாங்கத்தில் நீங்களும் 60 கேட்டிருக்கலாமே, ஏன் வந்து 50 கேட்குறீங்க, அவன் 60 கேட்குறாங்க? இதுதான் வந்து என்ன சொல்கிறோன்னா மாநிலத்தோட உரிமையை வந்து திமுக மீண்டும் மீண்டும் விட்டு கொடுக்குது. நிறைய பார்த்துருக்கோம் நம்ம இல்லைங்களா? ஸோ கச்சத்தீவாக இருக்கட்டும், கல்வி வந்து இங்கேருந்து மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியல் போனதாக இருக்கட்டும், இப்போல்லாம் வந்து மாறி மாறி பேசலாம். இது வந்து நம்ம இப்போ நிகழ்காலத்தில் நம்ம பார்த்த உண்மை. இது 50% நம்ம கேட்குறோம், கர்நாடகா 60% கேட்குறாங்க. சரிங்க, அவங்க ஒத்துன்ட்டு நான் தமிழ்நாடுக்கு 50%, கர்நாடகா 60 கொடுத்துட்டானா என்ன ஆகும்? கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து அனைத்து எதிர்கட்சிகளும் அனைத்து கட்சிகளுமே ஓகே அந்தந்த மாநிலத்திற்கு என்னென்ன காரணிகளை நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறோம், எந்தெந்த காரணிகளை நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம், அதுக்கு உண்டான தேவைகள் எவ்வளோ
இல்ல, அது அந்த ஸ்டேட்டினுடைய விருப்புரிமை தானே, எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்கறது
கேட்கணும். இல்லை அந்த 50% கேட்டால் அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா 41% கொடுத்துட்ருக்குறாங்களா முன்னாடி, இப்போ 50 கொடுத்தாங்கன்னா தமிழகத்திற்கு வெறும் 10,000 கோடி ரூபாய் தான் உயர்ந்து கிடைக்கும்.
ஆல்ரெடி.
எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து பட்ஜெட் போட போகிறாங்க. அதாவது மத்திய நிதிநிலைக்கு தாக்கல் பண்ண போகிறாங்க. மார்ச் 1 தமிழக நிதிநிலை அறிக்கை வரும். முன்ன பின்ன ஒரு வாரத்துக்குள்ளே வரும் வச்சுக்கோங்களேன். அப்போ பிப்ரவரி மாதம் என்ன பட்ஜெட் போடுறாங்களோ அதில் 4.079%, அதாவது சென்ட்ரல் ஷேர் ஆஃப் டாக்ஸஸ் சொல்லும், மத்தியிலிருந்து வருகின்ற வரி பகிர்வு. அவங்க வந்து 1 லட்சம் கோடி போட்டாங்கன்னா அந்த 1 லட்சம் கோடியில் தமிழகத்திற்கு வந்து 4.1% தான் கிடைக்கும். எது அது அப்படிதான், அதுதான் வந்து தமிழகத்தோட நிதிநிலை அறிக்கையில் அப்படியே ஒரு பைசா மாறாமல் வந்து விழும். அதுக்கப்புறமா ஆக்சுவல்ஸ் கலெக்ஷன் ஆகும்போது வருஷா வருஷம் அது உயர்ந்து கொண்டு போகிறது. ஸோ அதனால தான் இப்போது இந்த டிசம்பர் 1ஆம் தேதி பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தோட தொடங்க போகிறது. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த நிதிநிலை இந்த 16th finance கமிஷனோட ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அங்கே ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதில் விவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் தான் இன்னும் கூட காலம் வந்து கடந்து போகவில்லை. இங்கே இருக்கிற எம்பிக்கள் 39 எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க போயிட்டு இது மாதிரி என்னென்ன காரணிகளை நீங்கள் வந்து உள்ளடக்கி வருகின்ற வருஷத்தில் வந்து நிதி பகிர்வு கொடுக்க போகிறீங்க, தமிழகத்தில் வந்து எங்களுக்கு இதெல்லாம் தேவை, கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு கல்வி கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும், இண்டஸ்ட்ரியலைசேஷன் பண்ணணும், வேறு என்னென்ன காரணிகள் நீங்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுங்க. இதுக்கு எனக்கு தெரிஞ்சு 16th finance கமிஷனில் என்ன கொடுக்கணுன்றதுக்கு அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டினாங்களா எனக்கு தெரியல. டீலிமிட்டேஷன் கூட்டினாங்க, மற்றதுக்கெல்லாம் கூட்டுறாங்க. இது நமக்கு நல்லது தானே.
ஸோ இதுக்கும் கூட்டணும் அனைத்து கட்சி.
நான் இப்போது இங்கே இருக்கிற 234 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அனைத்து கட்சியிலேருந்து ரெப்ரசன்டேஷன் இருக்குது, எல்லாருமே தமிழகத்துக்கு தானே பாடுபடுறோம். அப்படி இருக்கும்போது தமிழகத்து எம்எல்ஏக்கள் அவங்க 234 தொகுதிகளில் வந்து பறந்து கிடக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதிகள்லையும் என்னென்ன தேவைகள் இருக்குது அதை கன்சால்டேட் பண்ணி ஒரு ரெக்கமெண்டேஷனாக கொடுத்துருந்தா வந்து தமிழகத்துக்கு எனக்கு தெரிஞ்சு வருகின்ற நிதியாண்டுலேருந்து இது ஒரு 5 ஆண்டுகளுக்கு இது பொருந்தும். இப்போ என்ன பிரச்சனைனா இது அடுத்த வருஷம் நீங்கள் கரெக்ட் பண்ண முடியுமான்னு முடியாது.
சரி, ஏன் அதிகப்படுத்தி கேட்கலாம்? அவங்களுக்கு தெரியும் பக்கத்து மாநிலத்தில் எவ்வளோ கேட்க போறாங்கன்னு ஓரளவுக்கு இந்த ஸ்டேட்டுக்கு தெரியும். தெரிந்த பிறகு ஏன் இவ்வளவு சேஞ்சஸ், 10% சேஞ்சஸ் இருக்கு?
இல்லைங்க, அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு சரியோ தவறோ ஒரு சர்வாதிகார மனப்போக்கு. ஓகே, நமக்கு வந்து இங்கே மெஜாரிட்டியாக நம்ம தான் இங்கே ஆட்சி புரிஞ்சிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகள், அது உள்ள அதாவது ஆட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் நம்ம எதிர்கட்சிகள்னு சொல்லியிருக்கலாமே. அவங்களோட குரலை நீங்கள் கேட்கணும். குரலை கேட்டு அவங்களுக்கு என்ன வந்து நீட் இருக்குது, ஓகே, இந்த அரசாங்கம் நடத்துகிறோம், எந்தெந்த மாநிலங்கள் எந்தெந்த மாவட்டங்களில் என்னென்ன குறைபாடுகள் இருக்குது, எங்கே நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். அர்பனைசேஷன்ன்றது ஒரு கான்செப்டாக எடுத்துக்கலாம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்து நம்ம நகரமயமாக்குதல் வந்து விரிவுபடுத்த வேண்டும். இப்போ வந்து 4-5 மெட்ரோஸ் தான் வந்திருக்குது. இதை நீங்கள் 10 அல்லது 15 ஆக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அர்பனைசேஷனுக்கு உண்டான ஒரு காரணியை உள்ளே கொண்டு வந்து கேட்டிருக்கலாம். ஸோ நம்மளோட தொலைநோக்கு திட்டம் என்ன, அடுத்த ஒரு மத்தியில் என்ன சொல்கிறாங்கன்னா 2047 விக்ஷித் பாரத் அப்படின்றாங்க. ஸோ நம்ம அது விக்ஷித் Tamilnadu ன்னு கொண்டு வருவோம். ஸோ 2047 விக்ஷித் Tamilnadu க்கு போக வேண்டிய நம்ம கட்டாயத்தில் இருக்கும்போது என்னென்ன காரணிகள், என்னென்ன அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும், அந்த கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கான அந்த பேராமீட்டர்ஸ் நீங்கள் உள்ளே போட்டு கேட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு இன்னும் 5 வருஷத்துக்கு கிடைக்காது. இனிமேல் நீங்கள் என்ன திருப்பி உங்களுக்கு என்ன ஆகும்னா 26 தேர்தல் என்ன சொல்லலாம்னா, திருப்பி எங்கள் மத்திய அரசாங்கம் எங்களை வஞ்சித்து விட்டது இப்படின்ற ஒரு உருட்டை உங்களுக்கு செய்வதற்காகவே இந்த 50% ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாதிரி நான் பார்க்குறேன். இதில்
இப்போ இது கூடவே நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ். இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ்ங்கிறது ஒரு ஸ்டேட்டு அதனுடைய மக்கள் தொகைக்கு ஏத்த மாதிரி மாறும். இன்னொன்னு அதனுடைய வளர்ச்சிக்கு அது தேவை. அதை கேட்கும்போது மக்கள் தொகையை காரணம் காட்டியே அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, மக்கள் தொகைன்றது ஒன்றுங்க. அதாவது இப்போ வந்து நம்ம சென்னையில் இருக்கிறோம், 1 கோடி மக்கள் தொகை கிட்டத்தட்ட கொண்டது வந்து சென்னை மாநகரம். கரெக்டாக இன்னும் அரௌண்ட் சென்னை வந்து 1 crore people இருக்காங்க. அந்த சென்னையிலேயே வந்து நாள்தோறும் மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் பேர், குத்து மதிப்பாக ஒரு 4 லட்சம் பேர் ஆன் ஆவரேஜ் சொல்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் வந்து ஆஸ் பர் 2011 சென்சஸ் 13 லட்சமாக தான் இருக்காங்க, 20 லட்சத்துக்கு குறைவாக இருக்கிறதுன்றாங்க. அப்படி இருக்கிற அந்த கோயம்புத்தூர் மெட்ரோவில் வந்து 6 லட்சம் பேர் பயணிக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஏற்புடையதாக இருக்குமா? இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து CentralGovt வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, சரி நீங்கள் வந்து வாங்கிக்கோன்னு சொன்னால் இதை வைத்துக்கொண்டு அவங்க வெளியில் கடன் வாங்குவாங்க இல்லைங்களா. இது வந்து 10% வந்து கவர்மெண்ட் ஷேர் இருக்கும், மீதி 90% வந்து ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கோ இல்லை உலக வங்கியிலையோ வந்து கடன் வாங்குவாங்க. அந்த கடன் கிட்டத்தட்ட ஒரு 7 அல்லது 8% வரும். 7 அல்லது 8% கடனை வாங்கிட்டு நீங்கள் வந்து அந்த மெட்ரோ ஓட்டும் போது 1 லட்சம் மக்களோ இல்லை 50,000 மக்களே பயணித்தால் அந்த நஷ்டம் யாரை வந்து அடையும்? ஓகே, அதுதான் சிம்பிளாக நீங்களும் நானும் கேட்க வேண்டிய கேள்வியை வந்து மத்திய அரசாங்கம் கேட்குறதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு ஒன்று போட்டோம்னா அதுக்குண்டான காரணிகள் இருக்குது. 2017 மெட்ரோ பாலிசி படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மெட்ரோ திட்டம் ஆரம்பிச்சதுன்னா 30 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அதில் முதலீடு செய்த பணம் திரும்பி வர வேண்டும். 30 வருஷத்துக்குள்ளே.
ம்.
அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஆன் ஆவரேஜ் 7% 8% வாங்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டை அடைத்து விட்டு மீதி இருக்கிற பணம், போட்ட பணம் திரும்பி வரணும். நம்மளோட பணம் தான் அது. இந்த திட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா 33 ஆண்டுகளை தாண்டி போகிறதுன்றாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடு தாண்டி எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 30க்குள்ளே வரணும். 33 வருஷத்துக்கு தாண்டி போகும்போது இது வந்து வயபிலிட்டியாக இல்லைங்க.
இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இது சொல்லியிருக்காங்க சார். இந்த கட்டர் மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் 3 பக்க அறிக்கை கொடுத்துருக்காரு, 3 பக்க ரிப்ளை கொடுத்துருக்காரு. அந்த ரிப்ளைல என்ன சொல்கிறேன்னா, கடைசியாக this project report has been returned அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. ரிட்டர்ன்டுனா எனக்கு தெரிஞ்சு தமிழில் எனக்கு ஒரு டிக்ஷனரியில் போய் பார்த்தேங்க நான், திருப்பி அனுப்பப்பட்டது, ரிஜெக்ஷன்னா தான் நிராகரிக்கப்பட்டது இல்லைங்களா. இது ரிஜெக்ட் பண்ண செய்யப்படவில்லை, ரிட்டர்ன் செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு ஒரு ஆதாரம் என்ன இருக்குன்னா, 2017 ஆக்ராவில் மெட்ரோ ப்ராஜெக்ட் ஒன்று சப்மிட் பண்ணாங்க. அதை இதை மாதிரி ஒரு டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸில் வந்து ரிட்டர்ன் செய்தார்கள்.
ம் ம்.
2019 திருப்பி அது சமர்ப்பிக்கப்பட்டு 2019 ஃபவுண்டேஷன் ஸ்டோன் லைட் பண்ணப்பட்டது, துவக்க கல் நாட்டப்பட்டது. ஸோ உங்களுக்கு நமக்கு ஆதாரங்கள் இருக்குது. ஸோ ரிட்டர்ன் பண்ணினா யோகட் திரும்ப நீங்கள் வந்து இதெல்லாம் சரி செய்து விட்டு, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா ரைட் ஆஃப் வேன்னு ஒரு கிளாஸ் இருக்குது.
திரும்பியும் நமக்கு
ரைட் ஆஃப் வேன்றது வந்து ஒரு வண்டி போகிறது வச்சுக்கோங்க, மெட்ரோ ரயில் போகணும், அதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 22 மீட்டர் இடைவெளி வேணும், அப்போ தானே போக முடியும் உங்களுக்கு. ஸோ சில இடத்துலலாம் வந்து 6 மீட்டர், 10 மீட்டர், 12 மீட்டர்லாம் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா அந்த வண்டி போக முடியாது. ஸோ போக முடியலன்னா என்ன பண்ணணும், நீங்கள் ஆக்கிரமிக்கணும், பக்கத்தில் உள்ள வீடுகளையோ இல்லை காம்ப்ளெக்ஸையோ ஆக்கிரமிக்கணும். அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும்ல. ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும்னா அவங்களுக்கு வந்து அவங்க விலை கொடுத்து வாங்கணும், அவங்களோட வீடையோ நிலங்களையோ விலை கொடுத்து வாங்கணும். அந்த காசுலாம் இங்கே வந்திருக்குதா? முதல் சாத்தியம் இல்லை. 22 மீட்டர் இருக்கணுன்றாங்க. இதெல்லாம் வந்து ஆராயாமல் நீங்கள் கொடுத்ததுனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரிட்டர்ன் பண்ணியிருக்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணல. இதை நம்ம உள்வாங்கி கொண்டு திருப்பி நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன்னா இதுவே வந்து பிப்ரவரி 2024 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க, அது திருப்பி அனுப்பிச்சாங்க. டிசம்பர் 2024 இதை திருப்பி மாற்றி அனுப்பிச்சாங்க. அது மாற்றி அனுப்பும்போது திருப்பி இது மாதிரியான ஒரு டெக்னிக்கல் கிளிச்சஸ் இருக்குது, அதனால திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னமும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எஸ், கோயம்புத்தூரில் கம்மியான பாப்புலேஷனாக இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர் வந்து பிஸ்னஸ் கம்யூனிட்டி, நிறைய பேர் அந்த மைக்ரேஷன் லேபர்ஸ் அங்கே வருவாங்க. ஏன்னா நீங்கள் பாப்புலேஷன் எடுக்கும்போது வந்து அங்கே இருக்கிற நிரந்தரமாக இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து வந்து வேலைக்கு போகிறவங்களை யாரும் பார்க்க மாட்டாங்க அங்கே. இல்லை டூரிஸ்ட் வருவாங்க வச்சுக்கோங்களேன். மருதமலை இருக்குது பக்கத்தில் இல்லைங்களா, கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி பக்கத்தில் இருக்குது. ஸோ ஊட்டிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க மெட்ரோவில் போவாங்க.
ம்.
மெட்ரோலேருந்து கோயம்புத்தூரில் என்னென்ன இது இடம்லாம் இருக்குன்னு பார்க்க போவாங்க, மருதமலைக்கு போவாங்க. அப்படிலாம் இருக்கும்போது எஸ், இங்கே வந்து டிராஃபிக் வந்து அங்கே உள்ள நிரந்தர பேசஞ்சர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, டூரிஸ்ட்டும் ஒரு பேசஞ்சராக இருப்பாங்க. அதனால் நீங்கள் பண்ணது வந்து 4 லட்சம் வந்து தவறான கால்குலேஷன், நாங்கள் பண்ணதுபடி 5 லட்சம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டிபிஆரில் போட்டு வருகின்ற வருமானத்தை வந்து கரெக்டாக கூட்டி முதலீடுகளை வந்து கழித்து காமிச்சிங்கன்னா 33 வருஷம் இல்லைங்க, இது 25 வருஷத்துலேயே முடியும், 28 வருஷத்துலேயே முடியும்.
ஸோ இந்த ப்ராப்பர் கால்குலேஷனையே கொடுக்கல. அதாவது நம்ம சொல்லுவோம் ப்ரொஜெக்ஷன்னு சொல்லுவோம், அந்த ப்ரொஜெக்ஷனை இவங்க ப்ராப்பராக கொடுக்கல.
கொடுக்கல ப்ரொஜெக்ஷன், ஆமாம் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து அந்த மெட்ரோ பாலிசி 2017க்குள்ளே வரும்படியாக இல்லை.
சரி, அப்போ மற்ற ஸ்டேட்ல எல்லாம் இந்த மாதிரியான மக்கள் தொகை இல்லை, அவங்களுக்கெல்லாம் அங்கே அப்ரூவ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தானே இங்கே மெயின்.
அதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா முதல்ல பேசும்போது, மக்கள் தொகை வந்து ஒரு காரணி, ஒரு பேராமீட்டர். அதாவது நிரந்தர மக்கள் தொகைன்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து போகின்ற மக்கள் தொகைன்னு இருக்குது. ஸோ சில இடத்துலலாம் இப்போ ஆக்ராலாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பர்மனெண்ட் ரெசிடென்ட்ஸ் வந்து கம்மியாக இருப்பாங்க. ஆனால் ஆக்ரா எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், தாஜ்மஹால் இருக்குது இல்லைங்களா, டெல்லி இருக்குது தலைநகரம்.
ஓகே, ஃப்ளோட்டிங் க்ரௌடு அதிகம்.
அங்கே வருகின்ற பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக மெட்ரோவில் தான் போவாங்க. மெட்ரோவை பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும், ஒரு யூனிக் ஃபெசிலிட்டி அப்படின்னு இருக்கும்போது கோயம்புத்தூரை நீங்கள் ஒரு டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் சென்டராக மாற்றினீங்கன்னா ஸோ அங்கே வந்து போகின்ற பயனாளிகள், அந்த மெட்ரோவை யூஸ் பண்ணுற பயணிகள் ஜாஸ்தி ஆகுங்க. நாளைக்கு நம்ம பணம் தாங்க அங்கே போகிறது, நம்மளுக்கு பதிலாக தான் அரசாங்கம் கடன் வாங்குது, வேறு யாரும் கடன் வாங்கலை. இப்போ நமக்கு பதிலாக அரசாங்கம் கடன் வாங்குதுன்னா அந்த வாங்கிய கடனை திரும்பி வட்டி முதலமாக அடைப்பதற்கு இது அந்த காரணிகள் இருந்தால் அடைச்சிடலாங்கன்றாங்க. அதை வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணும். இதை வந்து இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அரசியலாக்குகிறார்கள் நாங்கள். ஸோ வருகின்ற 2026 தேர்தலில் பிஜேபி வந்து நிறைய திட்டங்களை வந்து தமிழகத்திற்கு கொடுத்தா பிஜேபிக்கு வாக்கு வருமா? அப்போ மெட்ரோ திட்டத்தை கொடுத்துருந்தா பிஜேபிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த வாய்ப்பு இருந்தும் ஏன் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க? இதனால் யாருக்கு கெயின் ஆகும்? திமுகவுக்கு தானே கெயின் ஆகும். ஸோ மத்திய அரசு வஞ்சிக்குதுன்னா மத்திய அரசு உள்ள என்டிஏ கூட்டணிக்கு யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். அப்போ திமுக தானே இது அட்வான்டேஜ். அப்படி இருக்கும்போதும் பிஜேபி வந்து இதை செய்கிறது, ஆர் மத்திய அரசாங்கம் வந்து இதை வந்து சரியில்லைன்னு திருப்பி அனுப்புகிறாங்கன்னா மக்கள் நலனில் கருத்தில் கொண்டு மட்டுமே இது நடைபெறுதுன்னு நான் பார்க்குறேன். இதில் அரசியல் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல. இங்கே ஆஸ் யூஷுவல் ஓகே, அது ஆளுகின்ற திமுக இருக்கட்டும், அங்கே மத்தியில் ஆளுகின்ற பாஜக என்டிஏ கூட்டணியாக இருக்கட்டும், இது அரசியலாக பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் எனக்கு தெரிஞ்சு அரசியல் இருக்கிற மாதிரி தெரியல.
நிறைய முக்கியமான அது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை தாண்டி இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஏன் நிறுத்தப்பட்டது அப்படின்னு ஒரு பெரிய அரசியலாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.